ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான், ராமர் என்ன தர்மர் என்ன, மாமா மனசு தங்கம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான். பூவ கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரம் பொம்மி போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரம் பொம்மி போல. சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தம்தான், திருமாலும் சொர்க்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தம்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.